தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தவெக பரபரப்பு அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதி 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் ஈவேரா திருமகன் திமுக கூட்டணி காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் 1.5 ஆண்டுகளில் அவர் மாரடைப்பால் காலமானார். அதற்கு பின்பு அவருடைய தந்தை EVKS Elangovan இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவரும் ஒரு சில தினங்களுக்கு முன்பாக காலமாகிவிட்டார். தற்பொழுது ஈரோடு கிழக்கு மீண்டும் இடைத்தேர்தலை சந்திக்கிறது. இந்த தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, தவெக ஆகியவை போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டன. ஆனால் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சம்பந்தமாக தமிழக வெற்றிக் கழகம் பரபரப்பு அறிவிப்பினை அறிவித்துள்ளது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனென்று சொன்னால் இங்கு அரசு இயந்திரம் முழுமையாக தவறாக பயன்படுத்தப்படும். ஆளுங்கட்சி குறைந்தபட்சம் 500 கோடி ரூபாய் வரை செலவு செய்யும். ஆகவே இது ஆளுங்கட்சிக்கு சாதகமாகத்தான் அதிகாரிகளும் இருக்கும். ஆகவே தேர்தலை புறக்கணிப்பதுதான் ஒரே முடிவு என்று கருதி தமிழக வெற்றிக் கழகம் இடைத்தேர்தலை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளது. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டசபை தேர்தலை தமிழக வெற்றிக் கழகம் எதிர்கொள்ளும்.